ஹலோ. நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? Hi Moni, hi. S, நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் குரூப் 2 ப்ரிப்பரேஷன். அதான் சும்மா ஒரு general live ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் அவ்வளோதான் இருப்பேன். குட் மார்னிங் செல்லா. நான் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு ஒரு 2 to 3 hours வந்து லாங்குவேஜுக்கு, அதுக்கப்புறம் 1 hour வந்து மேக்ஸ். மார்னிங் வந்து மேக்ஸும் லாங்குவேஜும், ஆஃப்டர்நூன் வந்துட்டு ஜிஎஸ் படிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு 8 hours, at least minimum 6 hours ஆச்சும் படிக்கணும். இதுதான் வந்து என்னோட target. Hi Guru. Divya, hi Divya. நீங்கள் எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ப்ரிப்பரேஷன்? எப்படி போகுது? Hi Shah, hi Divya. Freshers வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு டைம் டேபிளோ இல்லை வேறு ஏதோ ஒரு டெஸ்ட்டோ வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த டைமிங்கில் முடித்து ஒரு டெஸ்ட் போடுங்க. ஈச் டே வந்துட்டு எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் எந்த டைமிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, இதுக்குள்ளே நம்ம வந்து இவ்வளோ முடிக்கணும், ஆஃப்டர்நூனுக்குள்ளே இவ்வளோ முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரிடே டார்கெட்டாக வச்சு கூட படிங்க. ஸ்கூல் புக் மட்டும் போதுமா அப்படின்னா, ஸ்கூல் புக் மட்டும் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கண்டிப்பாக படிச்சிருங்க. ஒரு 10 இயர்ஸ்க்கு வித் எக்ஸ்ப்ளனேஷனோட படிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே உங்களுக்கு enough. Hi Nandini, hi Surya. Set எக்ஸாமா? Okay, all the best Abhishek. Hi Abhi. நான் வந்து திருநெல்வேலி. அந்த மாதிரி நீங்கள் படிங்க. யாராக இருந்தாலும் சரி, 100 நாள் 120 நாள் இருக்கும்போது ஆல்ரெடி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு டச் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லாவே எழுதலாம். ஹாய் ராம். ஆமாம், நான் மறுபடியும் படிக்கிறேன். நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ப்ரோ, நாளைக்கு ஸ்டார்ட். ஓ சூப்பர், நல்லபடியாக பண்ணுங்க ப்ரோ.
ஓகேம்மா. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு அப்லோட் பண்றேன். ஓகேங்களா? டெய்லி வந்துட்டு எவ்ரிடே விளாக் ஃபுல்லா எடுக்கிறது பாசிபிள் இல்ல. பட் வீக்லி ஒன்ஸ் இல்லன்னா ட்வைஸ் வந்துட்டு நான் வந்து கண்டிப்பா போடுறேன் ஸ்டடி விளாக்ஸ். ஓகேவா? ஓகேவா நிவி? ஏதாச்சும் டவுட் இருக்கா? டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. ஒரு 10 மினிட்ஸ் தான் நான் இருக்க முடியும். Due to family situation. ஏதாச்சும் டவுட் இருக்கா? இல்ல இத பத்தியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சொல்லுங்க. நான் அதுக்கேத்த மாரி வீடியோ ரெடி பண்ணி போடுவேன். 90 ப்ளஸ்னா நீங்க கண்டிப்பா நெறைய பிராக்டிஸ் பண்ணணும். நெறைய சிலபஸ்ல இருக்கிறத அப்படியே நீங்க படிச்சு வச்சிருந்தீங்கன்னா தான் கண்டிப்பா போட முடியும். ஓ! Thank you. அக்கா எப்படி? நான் வந்துட்டு ஷார்ட்கட்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஷார்ட்கட்ஸ் இல்லாம நான் கிடையாது. மோஸ்ட்லி ஷார்ட்கட்ஸ் தாங்க. பிஆர்கே அகாடமி, சாய்ஸ் அகாடமி, அப்புறம் win and shine, online mania இதுலலாம் நெறைய ஷார்ட்கட்ஸ் இருக்கும். அப்படிதான். ஆமா. ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன் பாஸ். அப்லோட் பண்ணிட்டேன். குரூப் 1, 2க்கு. சுஜி ஹாய் சுஜி, எப்படி இருக்கீங்க? 2000 கிட்ட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க குரூப் 2க்கு. கண்டிப்பா பண்ணிரலாம் ஜிகே. ஏதாவது ஒரு 5 இத சூஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் அத முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத முடிங்க. ஏங்க அப்படிலாம் என்ன சொல்றது? ஷார்ட்கட் நான் வச்சு படிச்சேன்னா, நானே ஆல்ரெடி வீடியோ பார்த்து தான் படிச்சேன். அவங்க போட்டிருக்கிற வீடியோ அப்புறம் அப்புறம் நான் அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும்ல. அவங்கள குருவா எடுத்துட்டு படிச்சேன் அவ்வளோதான். நான் சொல்றேன்ல, அந்த அகாடமில நீங்க போட்டு பாருங்க, உங்களுக்கே புரியும். ஒன் டேக்கு எவ்வளோ நேரம்? அதான் சொல்றேன்லடா, மினிமம் வந்து 6 மந்த்ஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 8 ஹார்ஸ் படிக்கணும். எவ்வளோ மாசமானா இனி தான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஆல்ரெடி படிச்சதுனால. ப்ரிலிம்ஸில் மேக்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக நல்ல ஈஸியாக தான் இருக்கும். லாஸ்ட் இயர் கொஷின் எடுத்து பாருங்கள், புரியும். குரூப் 1 பிளான் ஷேர் பண்ணுங்கள். ஓகேடா பண்ணுறேன். நீங்கள் தமிழில் தான்? ஆமாம், நான் தமிழில் தான் படிக்கிறேன். படிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா ஏதாவது ஒரு கொரியன் சீரிஸ் எடுத்து பார்ப்பேன், ஒரு நாள் ஃபுல்லாக படிக்காமல். இப்போதைக்கு ரேஸில் நான் வந்து Tamil medium. WhatsApp group form பண்ணுங்கள் சிஸ். அந்த குரூப்லாம் ஃபார்ம் பண்ணுறது பெருசு இல்லை. அதுக்கு ப்ரைவசி செட்டிங்ஸ் அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் ஓப்பன் பண்ணி பிறகு நம்மளால் 4 பேருக்கு கெட்ட பேர் ஆயிடக்கூடாதுல்ல. அதனால தான் ஓப்பன் பண்ணாமல் இருக்கேன். வீடியோ தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் புக்கை விட. ஓ thank you தெய்வமே. ஷோ மீ your already காமிச்சாச்சுங்க. இப்போ ரேஸுங்க. ஹாய்மா. இங்கிலீஷ் எடுக்கலை, ஏன்னா நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். அதனால தான் தமிழ்லேயே படிச்சுட்டு போயிட்டேன். இந்த ஒரு தடவையும் நான் தமிழ் மேபி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் மெயின்ஸ் வந்து தமிழில் எழுதுவேன். அப்படி எழுதி எனக்கு கிடைக்கல அப்படின்னா அடுத்த தடவை நான் வந்து இங்கிலீஷில் ட்ரை பண்ணுவேன். ப்ரிலிம்ஸில் ஒரு 160 போட்டுருங்களேன், கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவீங்க.
ஓ, 170 போட்டிருந்தா வருமே. குருநாத் ஐஏஎஸ் அகாடமி கோச்சிங் நான் வந்துட்டு அவங்களோட கோச்சிங் பற்றி எதுவும் கேள்விப்பட்டது இல்லைப்பா. ஆனால் அவரோட ரிவிஷன் வீடியோஸ்லாம் பார்ப்பேன். அவரோடது அவர் எடுக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அகாடமியில் நம்ம ஜாயின் பண்ணுறோன்னா அவங்க மட்டுமே நமக்கு எல்லாமே எடுக்க மாட்டாங்க. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாங்க. ஸோ எல்லாரோட டீச்சிங்கும் அவங்களோட டீச்சிங் மாதிரி வருமான்னு கேட்டால் வராது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி அங்கே படிச்சுட்டு இருக்கிறவங்க யாரோட கான்டாக்டாவது பிடிச்சி கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள். நான் அதான் சொல்லுவேன். டைம் மேனேஜ்மெண்ட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் கொஞ்ச நேரம் படித்தாலும் நல்லா படிங்க. குரூப் 1க்கு பெஸ்ட் அகாடமி சத்தியமாக எனக்கு தெரியாது. ஷார்ட்கட்டுக்கு பிஆர்கே யூஸ் பண்ணிக்கலாம், சாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். Online mania, win and shine, free test by Jenny அகாடமியில் ஜாயின் பண்ணலாமா? கிறிஷோபாவில் சூப்பராக பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போது குரூப் 2 ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கிறவங்க அவங்கள வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு ப்ரோஸு, ஒரு போயமு, கிராமரு எல்லாமே நீட்டாக கிளியராக வந்து ஒரு வீடியோ போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கெடியூல் படி டெஸ்ட் வர வைப்பாங்க போல். கிறிஷோபா சூப்பர், ஃப்ரீயாக கொடுக்குறதுல ஓகேங்களா. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஓகே, நம்ம வந்து நம்பலாம். ஹாய் நாதன், நான் இங்கே தான் இருக்கிறேன், உங்களை தான் காணும். Hi Smith. Oh okay. Vinod Saravanan, group 1க்கு ஒரு 5 இயர்ஸாவது பண்ணுங்களேன் இப்போ இருக்கிற டைமுக்கு. எப்போயா மெடிக்கலுக்கு கால் லெட்டர் வரும்? சத்தியமாக எனக்கும் தெரில. ஜூன் 20க்கு அப்புறம் மேபி இன்டர்னல் கவுன்சிலிங் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. வச்சா தான் நம்பலாம், இல்லைன்னா தெரியல. ரேஸ் கோச்சிங் எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அதனால் ஒரு இதை வச்சு என்னால் மொத்தமாக சொல்ல முடியாது. 12th INM ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஏதாச்சும் ஷார்ட்கட்ஸ் எடுத்துக்கோங்க. ஷார்ட்கட் tips எடுத்து படிங்க. MB BA Tamil group 2 or group 2A படிக்கலாம். உங்கள் விஷ் தான். எப்போவுமே குரூப் 2 எய்ம் பண்ணுங்கள். குரூப் 2 எய்ம் பண்ணி 2A கிடைச்சாலும் சந்தோஷம் தானே. Thank you. Group 4க்கு இப்போ இருந்து படிக்கலாமா? கண்டிப்பாக படிக்கலாம். டெஸ்ட் எழுதும்போது தமிழில் 80 கொஷின்ஸ் போட்டுக்கிட்டீங்க. நிறைய டெஸ்ட்டு போட போட உங்களுக்கே அது வந்து தெரிய ஆரம்பிச்சிரும்ப்பா. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நிறைய டெஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் ஆயிரும். ஓகேவா? சரி, ஓகே. 10 மினிட்ஸ் ஆக போகுது. 25ல எனக்கு தெரியலம்மா. ப்ராசஸ் போகிறத பொறுத்து தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்க. பாலிட்டி ஃபோக்கஸ் பண்ணணும். பாலிட்டி யூனிட் 8, யூனிட் 9, அதுக்கப்புறமா சயின்ஸு, அப்புறம் ஐஎன்எம், மாடர்ன் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிறத படிங்க. குரூப் 2க்கு இன்டர்வியூ கிடையாது. நான் 97ல் பிறந்தேன். எவ்வளோ இருக்கும்? 27 முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் வந்து ரிவிஷன் எப்படின்னா ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து டெஸ்ட் போட்டு பார்ப்பேன். அதுதான் என்னோட ரிவிஷன். நான் வந்து திருநெல்வேலி பிரான்ச் ரேஸில். எப்போலேருந்து படிக்கிறீங்கன்னா 2021. குரூப் 4 நான் கம்மி தாங்க, 150 போட்டிருப்பேன். ஆமாம், நான் 97ல் தான் பிறந்தேன். சம்மந்தமான கேள்விகள் ஏதாவது கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னைக்கு காலையில் தான் ஒரு கமெண்ட்டு. His name வந்து என்னதுன்னா முருகன் முக்கையா சம்திங். ஆமாம், என்னமோ நான் குரூப் 2 கிளியர் பண்ணால் சரி ஓகே விடுங்க, அதை பற்றி பேச வேணாம். நீங்கள் மெயின்ஸ் இங்கிலீஷாக தமிழில்? நான் தமிழில் தான் எழுதினேன். உங்கள் tnpsc notes okay, நான் ஒரு தடவை ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். சொல்லுங்கள் மணி, கேளுங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை படிங்க. இங்கிலீஷ் படித்தா தமிழ்லையும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி தமிழ் ஓரளவுக்கு படித்து வச்சுருந்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா. நான் வந்து 2A clear பண்ணியிருக்கேன். கடந்து வந்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கஷ்டமாக இருக்கும். அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, நம்ம வந்து அதை வந்து அப்போஸ் பண்ணுற மாதிரி பேசுவோம், நம்மக்கிட்ட மூஞ்ச தூக்குவாங்க. பட் அதை பற்றி நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. நமக்கு எது தேவையோ அதை பார்த்து நம்ம பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே இருக்காதீங்க, டெய்லி கிளம்பி போயிருங்க. அப்போ அவங்க கண்ணு உறுத்தவே உறுத்தாது. அவ்வளோதான். கவர்மெண்ட் கோச்சிங் சப்போர்ட் கிடச்சதுன்னா போயிட்டு வாங்க. சொல்லுங்கள் ஹரிணி. PSTM இல்லை. ரேஸில் coaching fees I think 20K above தான். 20 or 25 வந்திருக்கும் இப்போ. இல்லை, நான் இன்னும் ஜாயின் பண்ணலாமா? நிறைய டிமோட்டிவேட் தான் ஆகும். பட் நீங்கள் இப்போ என்னை பார்த்து தேத்திக்கிற மாதிரி நான் வேறு ஏதாச்சும் பார்த்து தேத்திப்பேன் என் மனசு, அவ்வளோதான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலுமே மார்னிங் லாங்குவேஜ் படிங்க, அதான் நல்லது. நான் வந்துட்டு மெடிக்கல் எடுத்திருக்கிறேன். 2 2A counselling அது அடுத்து வரட்டுமே, அப்போ நான் சொல்கிறேன். இப்போது எக்ஸாம் படிங்க நல்லபடியாக. ஓகே, கண்டிப்பாக போட்டுடுறேன் டெய்லி. எப்போ ஜாயினிங் டேட்டா? இன்னும் எங்களை கூப்பிடவே இல்லை, கூப்பிட்டா தான் தெரியும். நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோஸ் பார்த்து தான் படித்தேன். ஜென்ரல் ஸ்டடீஸ் புக்கை பார்த்ததை விட வீடியோஸ் பார்த்து படித்தது தான் ஜாஸ்தி. அவங்க என்னென்ன பாயிண்ட் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் நோட் பண்ணி அப்படி தான் படித்தேன். டிசிப்ளின்டுனா நம்மளோட தேவைகள் தான் நம்மளை வந்து ஒரு இதாக செதுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தேவை, ஆசை இந்த மாதிரி எதுனாலும் இருக்கலாம், சரிங்களா? அதுதான் வந்து நம்மளை வந்து ஸ்டடீஸில் வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி கிளியர் பண்ணிட்டீங்க? இன்னும் இன்டர்னல் கவுன்சிலிங் வைப்பாங்க போல், அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் தெரியும். நான் வந்து மார்னிங் லாங்குவேஜும் மேக்ஸும் படிப்பேன், ஈவினிங் ஜிஎஸ் படிப்பேன்.
பிஎஸ்டிஎம் இல்லைனா group 2, 2A, group 1 job clear பண்ணி வாங்கிடலாமா? கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ட்ரை பண்ணால் நம்மளுக்கு லக் இருந்ததுன்னா கிடைக்கும். ஆமாம், கன்சாலிடேட்டட் தேவைப்படும். இல்லைன்னா ப்ரொவிஷனல் இருந்ததுன்னா ஓகே. குரூப் 4க்கு எப்போவுமே 170 தான் சேஃபு. மார்னிங் எத்தனை மணிக்கு படிப்பீங்கன்னா, எந்திரிச்சதுக்கு அப்புறம். முதல்ல ரொம்ப ஏர்லியாக படிச்சுட்டு இருந்தேன். இப்போ அந்தளவுக்கு படிக்கலை. என்னது? டெஸ்ட் பேட்ச் எது பெஸ்ட்டு? சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. நான் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ப்ரிலிம்ஸ் என்ன ஆல்ரெடி என்னென்ன வரும்னா, எதுனாலும் வரலாம்டா. நம்ம குரூப் 4 கொஸ்டின் இப்போ பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். Hello Mani, hi. Watch watch தான். ஜிஎஸ் வீடியோஸை எப்படி ஒரு கோர்வையாக நோட்ஸ் எடுத்தீங்க? நான் நிறைய நோட்ஸ் எடுத்ததை விட புக்கில் அப்படியே படிச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ டைம் இல்லாததுனால. ஹிஸ்ட்ரி மட்டும்தான் நான் நோட்ஸ் எடுத்திருப்பேன். பார்ப்போம், பண்ணுறேன். ஐ மீன் ஓகே. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க வீடியோஸ் ஜிஎஸ்க்கு. மறுபடியும் நான் போடுறேன். தமிழ் சொசைட்டி யூனிட் 9க்கு மட்டும்தான் நான் சுரேஷில் உள்ள புக் வச்சுருக்கேன். வேறு எதுக்குமே எக்ஸ்ட்ரா புக்லாம் கிடையாது. புக்கு ஒன்லி ஸ்கூல் புக் தான். ஜிஎஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீடியோங்க. நான் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டாக சொல்கிறேன். தெரியலம்மா. கரண்ட்டாக என்ன பண்ணுறீங்க? படிக்கணும்னு முடிவு பண்ணி உட்காந்துருக்கேன். தெரியலையே. ஜிஎஸ்க்கு சாய்ஸு, டேஃபு, சுரேஷு, நிறைய சேனல்ஸ் ரெஃபர் பண்ணேன். மின்னன் ஷைனு, சந்தோஷ் மணி. ஒன்று படித்தா ஒன்று மறக்கிற மாதிரி தான் இருக்கும். கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஃப்ரீயாக விடுங்க. டெஸ்ட்டு நிறைய போட்டு பாருங்கள். Which one is best சரி சத்தியமாக எனக்கு தெரியாது. சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? புக் சிலபஸ் வைஸ் படிங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எதில் ஜாயின் பண்ணீங்க? இல்லை மல்டிபிள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ன்றது நான் டெலகிராமில் சொல்லுவேன்லங்க, அதை சொன்னேன். ம். ஓ, இருக்கலாம். பிகாம்க்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும்னா 160 போட்டுக்கோங்க. ஓகே, நான் பண்ணுறேன். எஸ், பண்ணலாம். இங்கிலீஷ் எடுத்தால் தான் ஒப்பேரும்னா வேறு வழி இல்லை. ஓகே, நான் போடுறேன் குருவைஸ்குள்ளது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் எனக்கும் நிறைய டிஸ்ட்ராக்ட் ஆகும். பட்டு ஓடிடுறேன். எம்சிக்யூ ப்ராக்டிஸ் அதான் சொல்கிறேன்ல, டெலகிராமில் வந்து குரூப்ஸில் வந்து வரும். அதை தான் யூஸ் பண்ணிப்பேன். சரி, ஓகே. டெலகிராமில் tnpsc Dream achievers. Harini ஹரோ, நான் சொல்லிட்டேன்லாடா. என்ன கேட்டிருந்தீங்க? என்ன கேட்டிருந்தீங்க? அது ஒரு இன்னொரு தடவை டைப் பண்ணுறீங்களா? நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன்.
தெரியலையேம்மா. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகலாம், ஆஃப் ஆகாமலும் இருக்கலாம். ஆஃப்டர்நூன் டைம் கொஞ்சம் ரெஸ்ட்டு தாங்க. ஓகே, பாய். தெரியலம்மா, இன்னும் போஸ்டிங் போடல, போட்டது சொல்கிறேன். ஓ, thank you Divya. S, பார்த்துக்கலாம் மணி. ப்ரொவிஷ்னல் பற்றியா? யூஸ் பண்ணிக்கலாம் தாங்க நினைக்கிறேன். இல்லை, இதில் மார்க்கு என்ட்ரி பண்ணணுமான்னு எனக்கு தெரியல. நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நான் அப்ளை பண்ணும்போது வேணால் சொல்லவா? நான் வந்து திருநெல்வேலி பிரான்ச். 1 and 2, 2Aக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும் வித்தவுட் PSTM? 160 போட்டுக்கோங்க, அது சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, நான் கிளம்புறேன். Thank you Harini, thank you. ஒரு சின்ன விஷயம், ஸோ பார்த்து சொல்கிறேன். ஒன் டேக்கு 8 ஹவர்ஸ் படிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? சாரி கேட்குறீங்க, நான் வழக்கமாக இந்த மாதிரி பாதியில் போக மாட்டேன், எனக்கே அது பிடிக்காது. பட் ஒரு சின்ன விஷயம், ஸோ நான் போய் தான் ஆகணும். சரிங்களா? நான் இன்னொரு நாள் நான் லைவ் வரேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் லைவ் வரேன். சாரி என்ன, கண்டிப்பாக போராக தான் இருக்கும், பட் பார்த்துக்கலாம். சரி, ஓகே, நான் போயிட்டு வரேன்ப்பா, கூப்பிடுறாங்கண்ணே.